MinKaithadiயில் மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள் பாகம் பத்து. சாய்ந்து கொள்ள ஒரு தோள் வேண்டும். விழிகள் விண்மீன்களை வருடினாலும் விரல்கள் என்னவோ ஜன்னல் கம்பிகளோடுதான். இது முதிர்கன்னியை பற்றி எழுதப்பட்ட ஓர் ஈரக்கவிதை. முதிர்கன்னிகள் மட்டுமல்ல, முதிர்கண்ணர்களின் கதைகளும் ஈரம் ததும்பக்கூடியவையே. அக்கா தங்கைகளின் திருமணம் தள்ளிப்போவதே பெரும்பாலான தாமத திருமணங்களுக்கு காரணமாக இருந்தாலும் இன்னும் பல்வேறு சமூக காரணங்களும் திருமணத்தை தள்ளி போட வைக்கின்றன. நான் பார்த்த நண்பர்களின் மூலம் கேள்விப்பட்ட முதிர்கண்ணர்களின் நெகிழ்ச்சி கதைகளை பார்ப்போமா? மழை லேசாக தூறிக்கொண்டிருந்தது. அந்த பெரியவர் அந்த ஐந்து வயது குழந்தையை தோளில் போட்டுக்கொண்டு நடுத்தர வயதுடைய பெண்ணை அழைத்து கொண்டு வேகமாக வீட்டுக்கு விரைந்து கொண்டிருந்தார். அப்போது வழியில் ஒரு மூதாட்டி, பேரனை மழையில நனைய வச்சு ஏன் கூட்டிட்டு போறீங்க? ஒதுங்கி நின்று தூறல் நின்ன பிறகு போறது தானே என்றார். அதற்கு அந்த முதியவர் அந்த மூதாட்டியை திரும்பி பார்த்து சொன்னார், இது பேரன் இல்ல, என் மகன். அந்த மூதாட்டியின் முகத்தில் மெல்லிய அதிர்ச்சி, அந்த பெரியவர் முகத்திலோ வாட்டம். இன்னும் எத்தனை தாமத திருமண தந்தைகள் வெளியில் இதுபோல் சங்கடங்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்களோ. ஐம்பத்தைந்து வயதாகும் ராஜேந்திரனுக்கு மத்திய அரசு நிறுவனம் ஒன்றில் பணி. கம்யூனிசத்தில் ஆர்வமுள்ள அவர் தொழிற்சங்க பணிகளில் ஓயாமல் ஓடிக்கொண்டே இருந்ததில் திருமணம் குறித்த ஆர்வமோ எண்ணமோ ஏற்படவில்லை. அவரது சகோதரர்கள் சகோதரிகளுக்கெல்லாம் திருமணமாகி செட்டிலாகிவிட அவர் தொழிற்சங்க பணிகளிலேயே முழு கவனத்தையும் செலுத்தினார். ஒரு நாள் அவருக்கு உடல்நலம் குன்றியது, டைபாய்டு. அப்போது அவரை உடனிருந்து கவனித்து கொள்ள ஆட்கள் இல்லை. மிகவும் மனம் தளர்ந்து போனார். அண்ணன் தம்பி எப்போதாவது வந்து பார்த்து நலம் விசாரித்து செல்வதோடு சரி. இது அவருக்குள் பெரும் தனிமை உணர்ச்சியை உண்டாக்கியது. குடும்பம் பற்றிய ஏக்கம் அவருக்குள் முதல் முறையாக எட்டி பார்த்தது. நமக்கென்று ஒரு குடும்பம் இருந்திருந்தால் இத்தகைய தனிமைச் சூழல் ஏற்பட்டிருக்காதே என்று வருந்தினார். திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்கிற ஆசை அவருக்கு வந்தபோது வயது ஐம்பத்தைந்து. எனக்கு இப்ப ஏற்பட்டிருக்கும் திருமண ஆசை உடல் சார்ந்ததல்ல, எனக்காக ஒரு ஜீவன் வேணும். ஒருத்தனின் அப்பா அம்மாவுக்கு பிறகு அவனுக்காக சுயநலமில்லாமல் செயல்படும் ஒரு ஜீவன் அவனது மனைவியாகத்தான் இருக்க முடியும். என் இளவயது உடல் பலம் மன வலிமை எல்லாம் குறைஞ்சு கொஞ்சம் நெகிழ்ச்சியாக உணர்து மனசு. ஒரு பெண், அது ஐம்பது வயதான பெண்ணாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, எனக்காக வாழக்கூடிய ஜீவன் தேவை. இதில் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன் என்கிறார் அந்த தோழர். தொழிற்சங்க ஆர்வத்தில் தன் திருமணத்தை மறந்து போன ராஜேந்திரன் கதை இப்படி என்றால், தன் உடல் நலம் குன்றிய தந்தையின் மேல் இருந்த அக்கறையினால் திருமணத்தை தள்ளி வைத்த புதுக்கோட்டையை சேர்ந்த செல்வராஜின் கதை நெகிழ்ச்சியானது. அவருக்கு இருபத்தைந்து வயதாயிருக்கும் போது அவரது தந்தைக்கு பக்கவாதம் வந்தது. அவருக்கு உடல்நிலை பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் தான் திருமணம் செய்து கொள்வது சரியாக இருக்காது என்று முடிவெடுத்தார் செல்வராஜ்.
தன் தந்தையின் சிகிச்சையில் முழு கவனம் செலுத்தினார். திருச்சி, மதுரை என்று தந்தையை சிகிச்சைக்காக அழைத்து கொண்டு அலைந்தவர் இறுதியில் தந்தையின் மருத்துவ சிகிச்சைக்காகவே சென்னைக்கு குடி வந்தார். இடையில் தந்தைக்கு கிட்னி பிரச்சனையும் சேர்ந்து கொள்ள பெரும் சிகிச்சை போராட்டமே நடத்தினார். கடந்த ஆண்டு அவரது தந்தை இறந்து போனார். அப்போது அவருக்கு நாற்பத்தைந்து வயது. திருமணம் செய்து கொள்வதென்று முடிவெடுத்திருக்கிறார். நாற்பத்தைந்து வயதில் பெண் அமைவதில்தான் சிக்கல். எனக்காக ஒரு பெண் எங்கேயாவது பிறந்திருப்பார், அவர் விரைவில் என் கரம் பிடிப்பார் என்று நம்பிக்கையுடன் கூறுகிறார் செல்வராஜ். விழுப்புரத்தை சேர்ந்த சோமசுந்தரத்தின் வாழ்க்கை நெகிழ்ச்சியானது, வணக்கத்துக்குரியது. இவருக்கு மூன்று தங்கைகள். அவர்களுக்கு திருமணம் முடிந்தபோது இவருக்கு வயது நாற்பத்தெட்டு. இந்த வயதுக்கு பிறகு திருமணம் செய்து கொள்ள அவருக்கு விருப்பமில்லை. உடனிருந்த தாயும் இறந்துவிட தனிமரமானார் சோமு. அம்மா, தங்கைகள் என்று குதூகலமாய் இருந்த வீடு யாருமற்று வெறிச்சோடி கிடந்தது. இந்த நிலையில்தான் அவர் ஒரு முடிவெடுத்தார். அதன்படி மூன்று ஆதரவற்ற குழந்தைகளை தத்தெடுத்து கொண்டார். அம்மா போன பிறகு ஏற்பட்ட தனிமையை என்னால் தாங்கிக்க முடியல. தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம், குழந்தைகள்னு செட்டில் ஆகிட்ட பிறகு அவங்களோட போய் ஒட்டிக்கிறதும் நியாயமாக படலை. எனக்குன்னு ஆட்கள் வேணும் தானே. அதான் இப்படி ஒரு முடிவு. மனசுக்கு சந்தோஷமாகவும் பெருமையாகவும் இருக்குது. மூணு குழந்தைகளுக்கும் இப்போ நாலஞ்சு வயசாகுது. ஒரு நாள் தள்ளாமல் வரும்போது இந்த குழந்தைகளில் ஏதேனும் ஒன்று எனக்கு தோள் கொடுக்கும். அந்த வயதில் சாய்ந்து கொள்ள ஒரு தோள் வேண்டும். அது யாருடைய தோளாக இருந்தா என்ன, நம்மை நேசிக்கும் ஒருத்தரோட தோள், அது போதும் என்று கூறுகிறார் சோமு. சோமு தத்தெடுத்த மூன்று குழந்தைகளுமே ஆண் குழந்தைகள்தான். ஏன் பெண் குழந்தைகளை தத்தெடுக்கவில்லை என்று கேட்டபோது நியாயமான கேள்வி. அப்பா இல்லாத நிலையில் என் தங்கைகளுக்கு நான் தான் திருமணம் செய்து வைத்தேன். மாப்பிள்ளை தேடுவது சாதாரண விஷயம் இல்லை. நல்ல வரனா அமையணும், நேர்மையானவங்களா, நல்லா வச்சு வாழக்கூடியவனா இருக்கணும். இதெல்லாம் என் தங்கைகளுக்கு பார்த்து பார்த்து மாப்பிள்ளை தேடி முடித்தேன். அப்போ உடம்புல தெம்பு இருந்தது. இப்போ நான் பெண் குழந்தை தத்தெடுத்தா அந்த குழந்தை கல்யாண வயசுக்கு வந்து நிற்கும்போது எனக்கு அறுபத்தைந்து வயதாகும். அந்த வயதில் அந்த பொண்ணுக்கு நல்ல வரனை தேட முடியுமா? மாப்பிள்ளை சரியில்லைன்னு சொல்லி அந்த பெண் கண்ணை கசக்கிட்டு வந்து நின்னா அந்த தள்ளாத வயதில் அதெல்லாம் என்னால் தாங்கிக்கத்தான் முடியுமா? அதெல்லாம் யோசிச்சு தான் ஆண் குழந்தைகளாக தத்தெடுத்தேன் என்று கூறி நெகிழ வைக்கிறார் தி கிரேட் சோமு. சென்னையை சேர்ந்த நாராயணனுக்கு திருமணம் தள்ளி போகவில்லை. அவரை தள்ளி வைத்து கொண்டார். நிரந்தர வேலை இல்லை. கிடைக்கும் வேலைகளோ சொற்ப சம்பளத்தில். இந்த தற்காலிக வேலைகளை நம்பி ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அவரை துன்புறுத்தக்கூடாது என்கிற தீர்மானத்துக்கு வந்தவர் பெண் தேடுவதை விட நல்ல வேலை தேடுவதே முக்கியம் என்று வேலை தேடும் வேட்டையில் ஈடுபட்டார். வேலை கிடைத்தது. ஆனால் மாதம் பதினைந்தாயிரம் ரூபாயாவது வேண்டும் என்கிற அவரது கனவு வேலைதான் கிடைக்கவே இல்லை. இதனிடையே காலம் காத்திருக்காமல் ஓடியது. நாற்பது வயதான நிலையில் வெறுத்து போனார். வளசரவாக்கத்தில் ஒரு சிறிய இடத்தில் பெட்டிக்கடை போட்டார். வியாபாரம் சிறிது சிறிதாக வளர இன்று அவர் தினமும் சுமார் இரண்டாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார்.
தலையில் பாதி முடியை காணவில்லை. இப்போது நாற்பத்தெட்டு வயது அவருக்கு. திருமணம் செய்து கொள்ள ஆர்வமாக பெண் தேடி கொண்டிருக்கிறார். பெண்தான் அமையவில்லை. பெண்ணை கஷ்டத்தில் தவிக்க வைக்காம கண்கலங்காம பார்த்துக்கணும்னு நினச்சேன். அது வெறும் பொருளாதாரம் மட்டுமே சார்ந்த விஷயம். இப்போ பணம் இருக்குது, வயசு இல்லை. இருந்தாலும் என்ன, என் வயசுக்கு ஏற்ப நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிற மாதிரி பெண்ணை பார்க்க சொல்லியிருக்கேன். அதுதான் சிரமமாக இருக்குது என்கிறார் ஏக்கத்துடன். காத்திருங்க மாப்பிள்ள, கைப்பிடிக்க ஒரு தோழி கண்டிப்பாக வருவார். நல்ல வரன்கள் தள்ளி போக பொருளாதாரம் பல இடங்களில் தடையாக இருப்பதுண்டு. மாப்பிள்ளை வீட்டுக்காரர்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியாத பொருளாதார நிலையில் திருமணம் தள்ளி போகும். ஆனால் என் நண்பர் பாண்டியனின் நிலைமையோ வேறு. நல்ல வசதியான இடம். அவருக்கு முப்பத்தைந்து வயதாகிறது. அவரது தங்கைக்கு இப்போது முப்பது வயது. மல்டிநேஷனல் கம்பெனி ஒன்றில் உயர் பதவியில் இருக்கிறார் அவரது தங்கை. மாதம் அறுபதாயிரம் சம்பளம். பாண்டியனின் பிரச்சனை அவரது தங்கைதான். நல்ல அழகு, நல்ல சம்பளம், அந்த பெண்ணுக்கு நல்ல வரன்கள் அமையவே செய்கின்றன. ஆனால் என்னதான் பிரச்சனை? எனக்கு இப்போ கல்யாணம் வேணாம் என்று அந்த பெண் மறுப்பதே காரணம். தங்கையின் கல்யாணம் முடிந்த பிறகுதான் தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதில் உறுதியாயிருக்கிறார் பாண்டியன். அந்த பெண்ணோ, இப்போ அந்த காலம் மாதிரி இல்லை, தங்கைக்கு கல்யாணம் செய்த பிறகுதான் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு அப்போ சொன்னது. கல்யாணம் பண்ணிக்கிட்டு போகிற பெண் புருஷனை தனி குடித்தனம் கூட்டிகிட்டு போய் தங்கைகளுக்கு திருமணமாகாத நிலையை ஏற்படுத்தி விடுவாள் என்பதற்காக தான் அப்படி ஒரு ஏற்பாடு. நம் நிலை அதுவா? No sentiment. அந்த பழைய நடைமுறைகளை எல்லாம் தூக்கி போட்டுட்டு சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கும் அண்ணியை பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குது என்று அந்த பெண் ஒரு நாள் குறும்பாக கூற தன் முடிவை மாற்றிக்கொள்ள முடியாமல் நொந்து போயிருக்கிறார் பாண்டியன். பாண்டியனின் தங்கையோ அப்படி சொன்னார் என்றால் அண்ணனின் திருமணத்தை முன்னின்று நடத்தியே காட்டியிருக்கிறார்கள் இரண்டு தங்கைகள். என் நண்பர் சந்திரசேகரன் கூறிய அனுபவம் இது. திருப்பூரை சேர்ந்தவர் கணேஷ். அவருக்கு இரண்டு தங்கைகள். கணேஷ் பிறந்து ஆறு ஆண்டுகள் கழித்துதான் அவரது இரண்டு தங்கைகளும் பிறந்தார்கள். இருவருக்கும் இருபத்தாறு இருபத்தேழு வயது. திருப்பூரில் உள்ள கார்மெண்ட்ஸில் வேலை பார்க்கிறார்கள். கணேஷ்க்கு முப்பத்தைந்து வயது. தங்கைகளுக்கு திருமணமாகாத நிலையில் இவரது திருமணமும் தள்ளிக்கொண்டே இருந்தது. பெண்களுக்கு அமையும் வரன்கள் எல்லாம் அவர்களது பொருளாதார எதிர்பார்ப்பை நிறைவேற்ற முடியாத நிலையில் வரன் வீட்டிலிருந்து பதில் கூட வருவதில்லை. இந்த நிலையில்தான் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை கணேசின் இரண்டு தங்கைகளும் அவரை ஒரு ஹோட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். இருவரும் யாருக்கோ காத்திருந்தனர். சிறிது நேரத்தில் முப்பது வயது மதிக்கத்தக்க பெண் ஒருவர் உள்ளே நுழைய இருவரின் முகமும் மலர்ந்தது. எழுந்து சென்று அவரது கைகளை பிடித்து வாங்க அண்ணி என்று வரவேற்று அழைத்து வந்தனர். கணேசுக்கு அங்கு நடப்பது எதுவும் புரியவில்லை. மூத்த தங்கை தான் பேசத் தொடங்கினார். எங்கள் கல்யாணத்துக்காக உன் கல்யாணம் தள்ளி போகிறதுல எங்களுக்கு சம்மதம் இல்லைண்ணா. எப்படியா இருந்தாலும் எங்களுக்கு ஒரு நாள் கல்யாணம் நடக்கும். எங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு உனக்கு கல்யாணம் ஆகும்போது முப்பத்தேழு முப்பத்தெட்டு வயசாகிடும் உனக்கு. இப்போவே பாரு, தலையில் அங்கங்கே நரைக்க ஆரம்பிச்சிட்டுது. எங்களுக்காக காத்திருந்து நீ லேட் மேரேஜ் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு விருப்பம் இல்லை.
அதனால தான் நானும் இவளும் சேர்ந்து முடிவு பண்ணி உன்னை கேட்காமலே உனக்கு பெண் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இவங்க பேர் தங்கமணி, குணத்திலும் தங்கம். எங்கள் கார்மெண்ட்ஸில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இவங்களை ரெண்டு பேருக்கும் பிடிச்சி போயிடுச்சு. உன் போட்டோவை காட்டி சம்மதம் கேட்டோம். அவங்களுக்கும் உன்னை பிடிச்சிட்டது. அதான் நேரில் ரெண்டு பேரையும் சந்திக்க வைக்கிறதுக்காக கூட்டி வந்தோம். எங்களுக்காக நீ உன் கல்யாணத்தை தள்ளி வைக்க வேண்டாம். நீ சம்மதம் சொன்னால் அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாணத்தை முடிச்சிடலான்னா என்றிருக்கிறார்கள். கணேஷ் மறுத்து பார்த்தார். அவர்கள் விடுவதாய் இல்லை. இறுதியில் அரை மனதுடன் அவரும் சம்மதம் தெரிவித்திருக்கிறார். அடுத்த சில தினங்களில் கோயிலில் எளிமையான முறையில் திருமணம் நடந்திருக்கிறது. அதன் பிறகு தங்கமணியே அந்த இரண்டு பெண்களுக்கும் வரன் பார்த்து திருமணம் முடித்து வைத்திருக்கிறார். Great sisters. மண்ணில் முளைத்த நட்சத்திரங்கள். எழுதியவர் பெ. கருணாகரன். தொடரும்.